பாலைவனத்துலேருந்து வந்துட்டுங்க. என் பையன் இருக்க room கீழே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே அப்படியே பூக்கள் தான். எல்லோ கலர் பூ, அப்படி இதில் ஒரு ஏதோ ஒரு ரெட்டு மாதிரி கலர் பூத்துது. இது நைட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ஒயிட் பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஒரு மாதிரி லைட் பிங்கிஷ் கலரில், அப்புறம் அங்கே எல்லோ. இப்படி பார்க்கும்போது அப்படியே பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது இங்கே இப்படி நின்று ஈவினிங்கெல்லாம் காற்று வாங்கும்போது. வீட்டை சுற்றி இந்த மாதிரி தான் மரமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. அவன் 5th ஃப்ளோரில் இருக்கான். சிங்கிள் room தான். ரொம்ப நல்லாயிருக்கு. என்வாயன்மெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. அங்கே பாலைவனத்தில் வெளியிலேயே வர முடியாது. வீட்டை சுற்றி அங்கே வீடுகளாக தான் இருக்கும். நம்ம வெளியில் கூட எட்டி பார்க்க முடியாத மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே. ஒரு ரூமில் வாழ்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, பழகிக்கிட்டோம், நல்லாவும் இருக்குது. இன்றைக்கி வந்து வெறும் தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு தக்காளி. இதுலேயே எல்லாம் வணக்கி அப்படியே தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்க, இவ்வளோ தான். இடிக்கிறதுக்கு ஒரு இது இருக்குது. இதை வச்சு இஞ்சி பூண்டை மட்டும் இடிச்சுக்கலாம். இப்போ தக்காளி சாதம் செய்ய போகிறேன். வேலை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரே ரூமில் இருக்கிறதுனால நல்லா இருக்குது. பாருங்கள், தக்காளி சாதத்துக்கு எல்லாத்தையும் சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகா எல்லாமே ரெடி பண்ணி வச்சேன். இஞ்சி பூண்டை வந்து நசுக்கி வச்சுக்கிட்டேன். இதை போட்டு பண்ணிட வேண்டியது. ரொம்ப சிம்பிள். ஒரு 10 மினிட்ஸில் ஆயிரும், நல்லாவும் இருக்கும். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கு தெரிஞ்ச இதுதான் யங்ஸ்டர்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்கு ஆல்ரெடி சொல்கிறேன். இந்த மாதிரி இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், ஒரு குக்கர் இருந்தாலே போதும். யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பேச்சுலர்ஸ்லாம் வந்து அவங்கவுங்க சமைச்சு சாப்பிடலாம். ஹோட்டலில் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டு இடிச்சு வச்சுட்டேன். எல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வேணுங்கிற அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். மசாலா தூள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டேன். மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டேன். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டேன். இது கூட நம்ம வந்து எடுத்து வச்சு ஒரு டம்ளர் ரைஸை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கழுவி வச்சுருக்கேன்.
கழுவி வச்சு ஒரு டம்ளர் ரைஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு பரட்டி பரட்டி ஒரு இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சா போதும். எப்பயும் நம்ம 3 டம்ளர் தண்ணி வைப்போம்ல, இதில் 2லேருந்து 2.5 டம்ளர் வச்சா போதும். அப்போ கொஞ்சம் உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இது இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம வெஜிடபிள் பிரியாணி செய்கிற டேஸ்ட்டு தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நான் 2.5 டம்ளர் தண்ணி விட்டுக்க போகிறேன். தண்ணி விட்டுக்கிறேன். 2.5 டம்ளர் தண்ணி தான். இப்படி கலக்கி விட்டு வச்சோம்னா வெஜ் பிரியாணி செஞ்ச டேஸ்ட்லேயே இருக்கும் இந்த தக்காளி சாதம், நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. யங்ஸ்டர்ஸு, பேச்சுலர்ஸு, தனியாக சமைச்சு சாப்பிட்ணுங்கிறவங்க இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. பாத்திரம் கழுவ வேண்டியதில்லை, ஒரு குக்கர் இருந்தால் போதும். பாருங்கள், வச்சுட்டு இது ஒரு 2 விசில் இருந்ததுன்னா ஆஃப் பண்ணிடுவேன், அவ்வளோதான். என் பையன் ரூம் ஒரே ஒரு ரூம் தான். இந்த இது மட்டும்தான் இதுக்கு வச்சுருக்கான். டீ காஃபிலாம் போடுறதுக்காக இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுருக்கான். இதில் நாங்கள் வந்து 2-3 நாள் ஸ்டே பண்ணி, ஒரு வாரமே ஸ்டே பண்ணியிருக்கோம். அதுக்காக வேண்டி எங்களுக்கு டெய்லி ஆஃப்டர்நூன் எதாவது செஞ்சு சாப்பிட்றது. அவரோட ஆஃபீஸ் ஏரியா இது. குக்கர் ஒரு ரைஸை பொறுத்து 2லேருந்து 3 விசில் விட்டால் போதும், அவ்வளோதான். ஈஸியாக பண்ணலாங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்ப ஈஸி சமையல். இப்போ எல்லா பிள்ளைங்களும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என் பையனை மாதிரி சமையல் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணால் கம கமன்னு தக்காளி சாதம் ரெடி. சமைச்சு முடிச்சுட்டு அப்படியே ரெஸ்ட் பெட்டில். என்ன ஒரு வசதி,
ஆமாம், சிம்பிளாக சமைச்சிக்கிறோம்ல.
சிம்பிளாக சமைச்சு.
வீட்டிலனா நம்ம அதை இதை பண்ணிக்கிட்டு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம், சிம்பிளாக சாதம்,
சிம்பிளாக ஒரு சாதம் ஃபியூ மினிட்ஸ் தான், 15 நிமிஷத்தில் சமைச்சிட்டேன். துணியை காய போட்டேன், அவ்வளோ, சாப்பிட்டு ரெஸ்ட்டு, ரிலாக்ஸ்.
ரெஸ்ட் எடுக்கிறேன். நல்லா இருக்கு லைஃப். பாருங்கள், ஆஃப்டர்நூன் சாப்பிட்றதுக்கு குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டேன். தக்காளி சாதம் பாருங்கள் எப்படி பிரியாணி மாதிரி இருக்குது. ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சோம்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். நல்லா இருக்குங்க, பயங்கர ஸ்மெல்லாக இருக்குது. இதான் சிம்பிள் சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம் இப்போது பையன் கூட வந்து ஸ்டே பண்ணி 1 வீக். இனி ஒரு நாள் எக்கு, உருளைக்கிழங்கு போட்டு ஒரு எக்கு பொடி மாஸ். பாத்திரம் இவ்வளோ தான் இருக்குது. எக்கு பொடி மாஸ், அப்புறம் லெமன் ரைஸ் பண்ணிவிட்டு ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். லெமன் ரைஸ் பண்ணுறதுக்கு மஞ்சள் இல்லை, அதனால் விட்டுட்டேன். லெமன் ரைஸ், லெமன் மட்டும் இருந்தது, அதை போட்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் தயிர் சாதம். பாத்திரம் இல்லாதனால ஒரே பாத்திரத்தில் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, ஹாப்பியாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் புது அனுபவம், இது நல்லாயிருக்கு. இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சமையல் பண்ணி முடிச்சாச்சு ஆஃப்டர்நூன். காலையில் ப்ரெட் டோஸ்ட் அண்டு எக்கு.
ஆஃப்டர்நூனுக்கு இது, நைட்டுக்கு மட்டும் மீதம் இருந்தால் சாப்பிடுவோம், இல்லாட்டி ஹோட்டலில் வாங்கிக்குவோம். பையன் கூட சேர்ந்து சாப்பிட்றதுனால ஹோட்டல்லையாக தான் இருக்கும் நைட் எப்பயுமே. நல்லா இருக்கு லைஃப், புது அனுபவம். பாருங்க, லெமன் ரைஸில் லெமனை தவிர மஞ்சள் போடலை. நல்லா தான் இருக்குது. அது கூட சாப்பாடு நல்லா தான் இருக்குது. இதுதான் எங்களுக்கு இன்றைக்கி லன்ச். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
பையன் ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்படியே சன்லைட் பாருங்கள் எப்படி வருதுன்னு, அப்படியே சும்மா பியர்ஸ் பண்ணி வருது வீட்டுக்குள்ளார. ஃபுல்லாக அப்படி தெரியுது, தெரியுதா? அப்படியே சூரியன் உருண்டையே தெரியுது. அவனோட டேபிள் தான் மாற்றி போட்டிருக்கான் கொஞ்சம். எதுவும் சமைக்கிறது இல்லை, எல்லாமே ஹோட்டலில் தான் சாப்பிட்றான்.
பையன் ரூமில் பாருங்கள், பருப்பு சாதம் ஒரே குக்கர் தான் இருக்குது. அதை வச்சு என்ன லஞ்சு செய்ய முடியுமோ செஞ்சுருக்கேன் இண்டக்ஷன் ஸ்டவ்வில். ஆஃப்டர்நூன் லஞ்ச் ரெடி ஆகிட்டுருக்கு. தெரியவே மாட்டேங்குது. சினிமாக்கு போகிறோம், பையன் கூட சினிமாக்கு போகிறோம். இங்கே பையன் வேலை செய்கிற இடத்துல சினிமாக்கு போகிறோம்.
சிறப்புனாலும்
டைம் ஆயிடுச்சா?
20 minutes tourist மாதிரி வராத.
1.5 ஹவர்ஸா?
बुढ़ा रिटायर्ड है।
மேலே கடை ஸ்க்ரீன் சைஸை காட்டுங்க.
வெளிச்சமே வரலையே. 3D movie specs போட்டிருக்கோம்.
Welcome to IMAX, the world's most immersive movie experience.
current
Powered by a combination of the most advanced, so intense, they will take your breath away in specially designed theaters that bring you closer to from a pin drop.
Operate போட்டுருக்காங்க.
Movie நல்லாவே இல்லை. ஓவர் கப்ஸா ஆனாலும் கப்ஸா, பயங்கர கப்ஸா.
கம்பெனி
கற்பனையில ஓவர் கற்பனை. ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு கற்பனை ஆகக்கூடாது.
இது கரெக்டாக சிக்னல் தான் இருக்கு.
அங்கனா போய் பார்க்கலையா? லைட்ஸ் நல்லா இருக்கும்.
பையனோட டின்னருக்கு வந்திருக்கோம். இனி அவங்களுக்கெல்லாம் வரல. எனக்கு வந்துருச்சு சிலோன் பரோட்டா, அப்புறம் ஃபிங்கர் ஃபிஷ், இதெல்லாம் எனக்கு வந்துருச்சு. அவங்களுக்குலாம் எதுவும் வரல. இனியும் என்னோட ஷேர் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. நாளைக்கு மறுபடியும் நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம் பையனை விட்டுட்டு. அதனால் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம் சாப்பிட்டு.